அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்கான பலன்கள் எப்படின்றத இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ துலா ராசி அப்படின்னு சொல்லச்சே வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், சனி பெயர்ச்சிக்கு இது வந்து முரசு கொட்டும் ராசின்னு கூட சொல்லலாம். வெற்றி முரசு கொட்டும் ராசி இந்த துலா ராசிக்காரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு ஜாக்பாட்டான இந்த சனிப்பெயர்ச்சி வந்து இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு சொல்லலாம். அத்தகைய அதிர்ஷ்டங்கள், அது அத்தகைய நன்மைகள் அனைத்தும் இந்த துலா ராசிக்காரர்களுக்கு காத்து கொண்டிருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்போ இந்த துளாராசிக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த துளாராசிக்காக நான்கு ஐந்தாம் அதிபதியான சனி பகவான் என்ன இப்போதைக்கு அவர் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார், அதாவது கும்ப ராசியில் இருக்கார். ஸோ கும்ப ராசியிலேருந்து இவர் போக போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசி ஆறாம் இடம். அது மட்டும் இல்லாத இந்த சனி பகவான் உச்சம் பெற ராசி எதுன்னு பார்த்தாலே அதுவே வந்து இந்த துலா ராசி தான். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த துலா ராசிக்கு பல விதத்தில் வந்து நன்மைகள் நிறைய இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இதுவரை இவங்களுக்கு அஷ்டமத்தில் இந்த குரு பகவானால் ஒரு சில தடைகள், தாமதங்கள் நிறைய கெட்டு கிடைச்சிருக்கும். அவங்களுக்கு பிரச்சனை, பணத்தில் பொருளாதாரத்தில் ஒரு பல பிரச்சனைகள் சந்திச்சிருப்பாங்க, உறவுகள்னால பிரச்சனைகள் சந்திச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாத தொழிலில் வந்து சில தடைகள்லாம் பிரிச்சிருக்கும், ஆயுள் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கும், குழந்தைகள் விஷயத்தில் பிரச்சனைகள், இப்படி பல விதத்தில் வந்து சங்கடங்களை சந்திச்சிருந்துருக்காங்க இந்த துளாராசிக்காரர்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சி வந்து அப்படியே ஒரு திருப்பி போடும் ஒரு பலனாக இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கதாக இந்த சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க இருக்கும் சனிப்பெயர்ச்சி வந்து இந்த துளாராசிக்கு அதிர்ஷ்டத்து கதவை தட்டி வருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு இவங்களே வந்து பார்த்திங்கன்னா நியாயவான்கள். இவங்க அந்த சிம்பலே பார்த்தா தெ தராசு சின்னம், எடை போட்டு இது பண்ணுவாங்க. அதாவது இவங்க எந்த ஒரு விஷயத்துலேயே வந்து இவங்க கரெக்டாக இருப்பாங்க, பர்ஃபெக்டாக இருக்கிறவங்க வந்து இந்த துளாராசிக்காரர்கள் தான் நம்ம சொல்லணும். மேலும் இது வந்து காலபுருஷனு கரெக்டாக ஏழாவது இடமாகவும் இந்த ராசி இருக்குது, அது ஒரு சிறப்பு. ஸோ நடுநிலை. ஸோ இந்த துளாராசிக்காரர்களே பொதுவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நடுநிலைக்காரர்கள் தான் சொல்லணும். இந்த இன்பம் ஏதாவது பேலன்ஸ் யார் எப்படின்னு கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுவாங்க, லைஃப்பை வந்து ஓரளவுக்கு ஒரு பேலன்ஸோடு நடத்தின்னு போகிற ஆள் யாருங்கிற இந்த துளாராசிக்காரர்கள் தான் நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இந்த சனி பெயர்ச்சி வந்து இப்போ சனி பகவான் வந்து பார்த்தா இப்போது இவங்க ராசிக்கு ஆறாம் இடம், அதுவும் வந்து பார்த்தா இப்போ குருவோட வீட்டில் இருக்கார். ஸோ குருவோட வீட்டில் சனி பகவான் வர்றது நட்பு வீடு, அது ஒரு சிறப்பு.
அந்த சனி பகவான் தான் இவங்க ராசியில் உச்சமாகுது, அது ஒரு சிறப்பு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த குரு பகவான் வந்து மே மாதம் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட இதில் இருந்து ரிஷப ராசிலேருந்து மே மிதுன ராசிக்கு போகிறார். ஸோ அப்படி போச்சே பார்க்கச்சே இவங்களுடைய ராசிநாதனோட பார்வை வந்து பார்த்தா கரெக்டாக இவங்களுடைய துலா ராசியில் ஐந்தாம் பார்வையாக படுது. இவங்க மூன்றாம் இடமான வெற்றி இதில் வந்து ஏழாம் பார்வையாக படுறது மேலும் ஒரு சிறப்பு. ஐந்தாம் இடத்தை இவங்களுடைய லக்னம் ஒன்று ராசி, அதுக்கு ராசிக்கு மூணாம் இடம், ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பகவானோட பார்வைப்படுறது மேலும் ஒரு சிறப்புன்னு கூட இவங்களுக்கு சொல்லலாம். அதனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்தியோகத்தில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த இதில் வந்து என்ன ஒரு ஆரம்பம் அப்படின்னு நம்ம இந்த துளராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மந்தமாக தான் இருக்கும். ஏன்னா வந்து சனி பகவான் வந்து வக்ரம் பெறார் ஆரம்பத்திலே. அதாவது இப்போ மே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பக சனி பெயர்ச்சி பிறந்தாலும் மீன ராசிக்கு சனி பகவான் சென்றாலும் ஜூலை மாதம் ஏழாம் தேதி வந்து பார்த்தோன்னா சனி பகவான் வந்து வக்ரகதியாகிறார், வக்ர வக்ர நிலை வக்ர நிலை. ஸோ அது அப்பத்துலேருந்து ஜூலைலேருந்து நவம்பர் வரைக்கும் அவர் வக்ர நிலையில் ஆகிறார். ஸோ வக்ரகதியில் இருக்கிறதுனால அந்த காலகட்டங்கள் கொஞ்சம் இவங்க கவனமாக இருக்கணும். அதான் ஆரம்பம் பேஸ்மெண்ட் போடுற காலமாக அதை வச்சுக்கலாம். ஸோ அந்த அந்த காலம் அதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும் மேலே மேலே. இப்போ உத்தியோகத்தில் பொதுவாக உத்தியோகம் இது ஆறாம் இடம் அப்படின்னு நம்ம பார்த்தாலே ரணம், ரோகம், சத்ரு, எதிரிகள் ஸ்தானம் சொல்லுவோம். உத்தியோகத்துக்கும் வந்து ஆறாம் இடத்தை நம்ம பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கச்சே இவர்களுக்கு உத்தியோகத்தில் இதுவரை தடைகள் எல்லாமே வந்து இவங்களுக்கு சாதகமாக முடியும். பதவி உயர்வுகள் கிடைக்க வர வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுவரை ப்ரமோஷன் வாங்காத ப்ரமோஷன் கிடைக்கும். உத்தியோகம் மாறணும்னு நினச்சா மாறுவாங்க. சில நாள் சில பேர் வந்து வெளிநாடு போகணுன்னு நினச்சிருப்பாங்க, உத்தியோக விஷயமா இல்லை வெளியே வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணணும் அது மாதிரி நினைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சனி பெயர்ச்சி காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை தரும். ஸோ அதில் முயற்சிகள் அவங்களுக்கு வெற்றி. ஏன்னா இது ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை வந்து குரு பகவானும் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லை, சனி பகவானும் வந்து பத்தாம் பார்வையாக இவங்களோட மூன்றாம் இடத்தை பார்க்குறது மேலும் ஒரு சிறப்பு. ஸோ இரண்டு பேரும் பார்க்கறதுனால குரு தனகாரணம் பார்க்குறாரு, தொழில் காரணம் பார்க்குறாரு, ஜீவன காரணம் பார்க்குறாரு, ஆயுள் எல்லாமே வந்து அதை பார்க்க முயற்சியில் பார்க்கச்சு இவங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வந்து வெற்றி ப வெற்றி படி மேலே படி டக் டக் டக்குன்னு மேலே லிஃப்ட் ஆகிட்டே போவாங்க. ஸோ அப்படி ஒரு சிறப்பு வந்து இந்த துலா ராசிக்காரருக்கு இந்த சனி பயிற்சியில் காத்துட்ருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். எப்போ வரும் எப்போ வரும் எதிர்பார்ப்பவங்களுக்கு இன்னும் கரெக்டாக இரண்டே மாதங்கள் தான் இவங்க வந்து அந்த கனியை எட்டி பறிக்கும் காலம் வந்துடுச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு காலம் வந்து இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் உத்தியோகம் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். அதாவது பாராட்டு, புகழ் இதெல்லாம் இவங்களுக்கு தேடி வரும் காலம் சனி பெயர்ச்சியில் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாகனம் வண்டி அமையும். அதே மாதிரி விற்கணும்னு நினச்சாங்கன்னா அது விற்று ஒரு நல்ல வேறொரு இடத்துல அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பைபேக் ஸ்கீம் அதெல்லாம் அது மாதிரிலாம் வந்து நிறைய வாய்ப்புகள் இவங்க தேடி வரும். இப்போ அதேமாதிரி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கூட இருக்கும் இவங்களுக்கு சொல்லலாம். ஸோ அதனால் சனி பகவானோட இருக்கிறதுனால இந்த பொதுத்துறை, அதாவது வந்து என்ன சொல்கிறது, இந்த பொதுத்துறை அது மாதிரிலாம் இருக்காங்களா, இந்த ரியல் எஸ்டேட்ஸு, இந்த கட்டுமான பணிகள், இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை தரும் கூட இந்த இருக்குன்னு சொல்லலாம். கூட்டாளிகள், நண்பர்கள் மூலியம் அவங்கள போய் பிஸ்னஸ் விஷயம் பண்ணிச்சு ஒரு அமைப்பு வரும் இவங்களுக்கு. இப்போ ஏதாவது உத்தியோக வாய்ப்புக்கு, தொழில் அமைப்பு வாய்ப்பு, புதிய தொழில் முனைவோருக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சாதகமாக இந்த சனி பயிற்சி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ வாய்ப்புகள் கதவை தட்டும். ஆனால் அந்த வாய்ப்புகள் கதவை தட்டினாலும் எது சரி எது தவறு என்று இந்த துளாராசிக்காரர்கள் கவனித்து ஆராய்ந்து செயல்பட்டார்களேனால் அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு நல்லதே கிடக்கும் கூட நினச்சலாம். பொதுவாகவே இவங்க எல்லாம் அதுதான் செய்வாங்க. பட் குருவோட பார்வை அந்த இடத்துல இருக்கிறதுனால இவங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது மேலும் சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், சொத்துக்கள் சேரும் கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அது அது மட்டும் இல்லாத வந்து ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு போக யோகம் கூட இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அடுத்தபடியாக உத்தியோகத்துலேயே கூட இவங்களுக்கு ஒரு நல்ல பதவி, உயர் பதவிகள் கிடைக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த ஆறாம் இடம் அப்படின்னு இருக்கிறதுனால இவர்களுக்கு எதிரிகள் யாரும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் யாராக இருந்தால் கூட இவங்களை பயந்து ஓடும் காலம் இது கூட சொல்லலாம். இதுவரை இவங்க யாருக்கெல்லாம் பயந்தாங்க அவங்கெல்லாம் இனிமே இவங்க அவங்க அவங்க வந்து இவங்களுக்கு பயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலம் கட்டம் இந்த சனி பெயர்ச்சி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ எதிரிகள் சத்ரு நாசம் சொல்லுவாங்க. ஸோ அதனால் இவங்க யாரும் எதிரி இவங்க கிட்ட நின்னா கூட தோற்று போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த காலகட்டம் தான் இந்த சனி பெயர்ச்சி காலம். அதாவது புலி பதுங்குது பயத்துக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி இந்த துளாராசிக்காரர்கள் இந்த சமயத்தில் வந்து இவங்ககிட்ட யாராவது ப மோதணும்னு நினச்சாங்கன்னா புலி மாதிரி மேலே அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பாஞ்சிருவாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு இவங்கக்கிட்ட நிற்க முடியாதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு வழக்கு வழக்கு ஏதாவது ச சொத்துக்கள் பிரச்சனைகள் அந்த மாதிரி இருந்தால் அது வந்து ஒரு நல்ல முடிவை தரும்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அதே மாதிரி இவங்க ஆரோக்கிய விஷயத்தில் வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானோட இதுவும் இருக்கிறதுனால, வீடாக இருக்கிறதுனால இவங்க ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். படி பணிச்சுமை வே வேலை பளு அதிகமாக இருக்கும். ப்ரமோஷன் அந்த இதுனால நிறைய பேர் கட்டி ஆள வேண்டிய சூழ்நிலைகள் கூட உருவாகலாம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மெயினாக வந்து பார்த்தா குரு அப்படின்னு பார்க்கச்சே வந்து குரு வந்து ஒரு விதத்தில் பார்த்தா சைலண்ட் கில்லர் சொல்லுவாங்க. ஸோ அதுமாதிரி நோய்கள் அப்படின்ட்டு வெளிக்கு இவங்களுக்கு தெரியாது பார்க்கறதுக்கு. பட் உள்ளுக்குள்ளே சில பிரச்சனைகள் இவங்களுக்கு நோய் உபாதைகள் இருக்க தான் செய்யும். அஜீரண கோளாறு சொல்லலாம், சுகர் வரும்னு சொல்லலாம், நரம்பு பிரச்சனைகள். ஸோ அது மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹெல்த் விஷயத்துலேயே இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மேலும் சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு திருமணத்தை இந்த காதல் திருமணம் எல்லாம் லவ் பண்ணுறவங்களாம் இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ துளாராசி அப்படின்னாலே அது வந்து சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் அப்படின்னு களத்தக்காரகன்னு நம்ம சொல்லுவோம். அவரும் வந்து இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல அவர் உச்சம் வர பெறுறது அது ஒரு அந்த காலகட்டங்கள் கொஞ்சம் அமை அமைதியாக இருக்கணும் இவங்க. ஏன்னா இந்த ராசி அதில் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறுறது அந்தளவுக்கு ஒரு சிறப்பு இல்லைன்னு நம்ம சொன்னாலும், பட் நன்மைகள் இருந்தாலும் வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸ் உடம்புக்காக சொல்ல அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், லவ் லவ் பண்ணுறவங்க அந்த காதல் கல்யாணம் கை கூடும் காலகட்டம் கூட இந்த சனி பெயர்ச்சியில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு திருமண உறவுகள் நிறைய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஸோ அதனால் குடும்பத்துக்கு நிறைய செலவு செய்வார்கள் கூட சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வா வாங்கக்கூடிய காலகட்டங்கள் இவங்க நிறைய சேரும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு. ஸோ அதனால் ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருந்தாங்க. பணம் பல விதத்தில் வந்தாலும் அதை கவனத்தோடு கையாளுறது இவங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சது நினைக்கணும். ஏன்னா பணம் தான் வருதுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணணும்னு நினச்சா தண்ணியுமே செலவாயிடும். அது சில சமயம் தேவையில்லாத செலவுகள் இவங்க போயிடும். அந்த தேவையில்லாத செலவுகளில் இவங்க பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பணம் வந்தாலும் அதை கவனத்தோடு செலவு செய்தாங்களே ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னு நம்ம தான் ஜாக்பாட்டு நம்ம சொன்னோம்ல. ஸோ பணம் அதிர்ஷ்டம் வருதுன்னு நம்ம இதுவாக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் தலகணம் வந்துடக்கூடாது. தலகணம் வந்துச்சா தலை தட்டி உட்கார வச்சிரும் இந்த சனி பெயர்ச்சி. அதனால் அதிகம் இவங்க கவனமாக இருக்கிறது நல்லது நம்ம சொல்லலாம். மாணவர்கள் படிப்பு விஷயம் நல்ல கவனம், நல்ல முன்னேற்றம் காணும். அவர்கள் எடுக்கும் முயற்சிகள்லாம் வெற்றியே கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். தேர்வுகள் எழுதுறதுல அது மாதிரி வந்து இந்த மருத்துவ சம்மந்தப்பட்ட தேர்வுகள், அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம், ஏன்னா ராகு பகவான் அந்த இடத்துல வரதுனால கெமிக்கல்ஸ் அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸு, ஸோ அந்த மாதிரி இதில் பண்ணுறவங்களும் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலமாக இந்த காலம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு நிறைய அமைப்பு அமைப்பு அமையும். அந்த எந்த தொழில்ன்றது அவங்களோட ஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆரம்பித்தாங்கன்னா அது நல்ல ஏற்றத்தை தரும்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம சொல்லணும், இவங்களுக்கு வந்து இறை வழிபாடு கூட இவங்க செய்யணும். ஏன்னா டென்ஷன்ஸ் அதிகமாக ஆகும் இவங்களுக்கு, பணிச்சுமைகள் அதிகமாக இருக்கும், உல்லாச பேரில் ஊர் சுற்றணும்னு நினைப்பாங்க, பிரயாணங்கள் அதிகமாக செய்வாங்க இவங்க. ஸோ அதில் நல்ல நன்மைகள் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு. ஸோ எங்கே எங்கே எது தொட்டாலும் வெற்றி, அதெல்லாம் நான் தொட்டதெல்லாம் பொன்னாகுன்ற கதையாக இந்த துளாராசிக்காரர்கள் இந்த சனி பெயர்ச்சி காலம் அமையும் அப்படின்ற எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட சொல்லலாம். ஆனால் இதில் இன்னொரு விஷயமும் நம்ம கவனிக்கணும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு இத்தனை அமைப்புகள் இருக்கும், அமைக்க கிடைக்கணும் அப்படின்னா இவங்க ஜாதகத்தில் இந்த துலா ராசியில் வந்து சனி பகவான் இருக்கக்கூடாது. அப்படி சனி பகவான் இருந்தார் அப்படின்னா இவங்க த எழுத்து தலையெழுத்து மாறிவிடும்.
இந்த இதில் வந்து மாறுபட்ட பலன்களே உங்களுக்கு கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்னோம், சனி பகவான்கிற நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியிலேருந்து பின்னோக்கி எட்டாவது ராசிக்கு சனி பகவான் வரும்பொழுது அது எட்டா எத்தனாவது பாவ அந்த ஜாதக அந்த லக்னத்துக்கு அது எத்தனாவது பாவகமோ அந்த பாவகத்தான பிரச்சனைகள் அந்த ஜாதகர் சந்திக்கக்கூடும் அப்படின்னு நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதையும் கவனித்து கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்ற சொல்லி, அதனால் இறை வழிபாடு மேலும் சிறந்தது சொல்லலாம். ஊனமுற்றோர்கள், முதியோர் இல்லம், பெரியவர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ம யார் இது பண்ண மதிப்பு மரியாதை கொடுத்து, ஸோ அதேமாதிரி இவங்க முதியோர்லாம் போச்சே வந்து இவங்க ஊனமுற்றோர் ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கலாம். சுக்கிரன் அப்படின்னு இனிப்பு கூட சொல்லலாம். அதனால் ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுத்து இது பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் ஜாக்பாட்டு லக்கி ட்ராவே அடிக்கும்னு நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ அதனால் எப்படி பார்த்தா இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நல்ல பலனை தரும், ஒரு ராஜயோகத்தை தரும் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்யலாம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.